Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஜூலை மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் அப்படிங்கிறத நிறைய பேர் ஃபாலோ பண்ணி பயன்படுத்தி அந்த அவங்களுடைய கடன் சுமையிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னும் போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? ஒருத்தொருத்தருக்குமே இந்த கடன் சுமை அப்படிங்கிறது எவ்வளவு பாதிப்புகளை தரும் குடும்பத்தில் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதமும் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ அப்படி வரும். அந்த முகூர்த்த நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும், அந்த ஒரு ரூபாயை வந்து கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மலை போன்ற கடன் கூட காணாமல் போயிடும், கடல் அளவுக்கு கடன் கூட கரைஞ்சி போயிடும் அப்படின்னு உறுதியாக சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது கடனை அடைக்கிறதுக்காக ஒரு தொகையை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் தானே தவிர, இதில் வந்து நாம் சேமிக்கிறதுக்கோ, நகை கடன் கட்டுறதுக்கோ, நகை சீட்டு கட்டுறதுக்கோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு சேமிப்பு சேமிப்புக்காகவோ கிடையாது. இது முழுக்க முழுக்க கடன் சுமையிலேருந்து வெளியில் வரத்துக்காக தான். கடன் சுமை அப்படின்னும் போது உங்களுக்கு நேரடியாக ஒரு நபர்கிட்ட இருந்து நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வங்கிகளில் நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது பொருந்தும். அதாவது இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது பொருந்தும். சரி, இப்போது இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எல்லா சமயத்தவரும் இதை கடைபிடிக்கலாம். எல்லாருக்குமே இந்த கடன் சுமை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உரிய ஒரு ஆயிரங்களில் இந்த கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் நடுத்தர குடும்பம் அப்படின்னும் போது அவங்களுக்கு லட்சங்களில் கடன் சுமை அப்படின்றது இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு கோடிகளில் இந்த கடன் சுமை அப்படின்றது இருக்கும். ஆக எல்லாருக்குமே இந்த கடன் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. அது வெளியில் தெரியாமல் ஒரு சிலர் பக்குவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அந்த கடன் சுமையை தாங்கிக் கொள்ள முடியாமல் நிறைய பிரச்சனைகளையும் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அந்த பிரச்சனைகளை சந்திக்க தெரியாமல் தப்பான முடிவுகளையும் எடுக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் வெளியில் வரத்துக்கு ஒரு வடிகாலாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு பதிவை உங்களுக்கு நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு எவ்வளவு கடன் சுமையாக இருந்தாலும், உதாரணத்துக்கு ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருக்குது அந்த நேரத்துக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு ரூபாயை கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஒரு நூறு ரூபாய் இருக்குது, ஆயிரம் ரூபாய் இருக்குது, அந்த நேரத்துக்கு உங்களுக்கு எப்படி சௌகரியமாக பாருங்களேன். அதே மாதிரி எங்ககிட்ட பணம்லாம் கிடையாது இப்போது, நாங்கள் கடன் வாங்குகிற நபர் வெளியூரில் இருக்காரு, வெளிநாட்டில் இருக்காரு, நாங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக பண்ணலாமா அப்படின்னும் போது தாராளமாக பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக கூட உங்களுடைய பணத்தை நீங்கள் கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு செலுத்தலாம். இப்படி செய்யும்போது உங்களுடைய கடன் சுமை எவ்வளவாக இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் நிச்சயமாக வெளியே வர முடியும். சரி, இப்போது ஜூலை மாதம் கடனை அடைப்பதற்கான தேதி மற்றும் நேரம் பார்த்துடலாங்களா? ஜூலை மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு நாற்பத்தி அஞ்சிலிருந்து மாலை ஆறு ஐம்பது வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். மீண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி அஞ்சிலிருந்து நள்ளிரவு ஒன்று இருபத்தி அஞ்சு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். சரிங்களா? இன்னைக்கு ஜூலை மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கவனமாக குறித்து வச்சுக்கோங்க. உரிய தேதி நேரத்தில் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடன் சுமையிலிருந்து வெளியில் வாங்க. மீண்டும் இதே மாதிரி வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.